தருமபுரியில் DNC நினைவு சர்வதேச சதுரங்க விளையாட்டுப் போட்டிகள். தருமபுரியில் DNC நினைவு சர்வதேச சதுரங்க விளையாட்டுப் போட்டிகள் 3.12.2025 முதல் 7.12.2025 அன்று வரை 5 நாட்கள் நடைபெற்றன. போட்டிகளை தருமபுரி மாவட்ட ஆட்சியர் திரு ரே. சதீஷ் அவர்கள் தலைமையேற்று தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்ட சதுரங்க கழக தலைவரும் DNC Vijay கல்வி நிறுவனங்களின் தலைவருமாகிய திரு DNC Manivannan அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். விஜய் கல்வி குழுமங்களின் செயலாளர் மருத்துவர் எஸ். ராம்குமார் அவர்களின் ஆலோசனையின்படி நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு மாநில சதுரங்க கழக பொதுச் செயலாளர் ஸ்டீபன் பாலசாமி, துணைத் தலைவர் திரு விஜயராகவன், இணை செயலாளர்கள் திரு அருண், திரு ரமேஷ், திரு செந்தில்குமரன், தருமபுரி மாவட்ட விளையாட்டு அலுவலர் முனைவர் சாந்தி, கிருஷ்ணகிரி மாவட்ட சதுரங்க கழக செயலாளர் திரு லோகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்வில் தருமபுரி மாவட்ட சதுரங்க கழக நிர்வாகிகளான துணைத் தலைவர் திரு துரைசாமி, பொருளாளர் திரு சேகர், முதன்மை நடுவர் திரு பழனியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மொத்தம் 9 சுற்றுகள் நடத்தப்பட்ட சதுரங்க விளையாட்டுப் போட்டிகளில் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநில மாவட்டங்களிலிருந்தும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பலரும் கலந்து கொண்டனர். இதன் நிறைவு விழாவில் அகில இந்திய சதுரங்க கழக முன்னாள் செயலாளர் திரு வி. ஹரிஹரன் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். முதல் பரிசு செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த SV Danish அவர்கள் ரூபாய் 70,000 மற்றும் LED டிவியையும்.
என் பேர் டேனிஷ் எஸ்வி. நான் 7th standard. நான் மவுண்ட் லிட்ரா ஜீ ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். இங்கே நான் சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கேன் தருமபுரிக்கு. என் கோச் வந்து ஹரியன் சார் அண்ட் மணிகண்டன் சார். எனக்கு செஸ்ஸு நான் வந்து 9 இயர்ஸ் ஓல்ட்லேருந்து விளாடுறேன். ஒரு கரெக்டாக எனக்கு செஸ் பிடிக்கும். இந்த டோர்னமெண்ட் எல்லாருமே டஃப்பாக தான் விளாண்டாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாருமே டஃப்பாக விளாண்டாங்க. எனக்கு நிறையா லைக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிச்சு. ஒரு பெரிய டைட்டில் பிளேயர் கூடலாம் விளாண்டேன், FM, அதுக்கப்புறம் IM, அதுக்கப்புறம் நிறையா டாப் ரேட்டட் பிளேயர் கூடலாம் எனக்கு பேரிங் வந்ததுனால எனக்கு ஹாப்பியாக நிறையா லைக் இது எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்போஜர் கிடச்சிச்சு, என்ன மிஸ்டேக் பண்ணோம் அந்த மாதிரிலாம். அதனால் நான் ப்ரைஸ் வின் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நான் செங்கல்பட்டு லைக் டிஸ்ட்ரிக்ட் ஓப்பன் சாம்பியன்ஷிப் தான் நான் போக போகிறேன். அதை வின் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
ஃப்யூச்சரில் வந்து கிராண்ட் மாஸ்டர் ஆகணும்னு தான் பிளான் பண்ணுறேன்.
சார், ஃபஸ்ட்டு டைம் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிடே ரேட்டிங் டோர்னமெண்ட் தருமபுரியில் நடத்தியிருக்கோம். ஒரு 30 இயர்ஸ்க்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இங்கே ஆர்கனைஸ் பண்ணதில். எங்கள் ஆர்கனைசிங் டீம் சரி, அப்புறம் ஆர்பிட்டர் டீமும் சரி, ரொம்ப சப்போர்ட்டிங்காக கோஆர்டினேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க இந்த ஈவெண்ட். அதே போல் வந்து வேரியஸ் ஸ்டேட்லேருந்தும் அதர் கண்ட்ரியில் ரெண்டு பேர், மற்ற மாநிலங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. அப்புறம் முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 350லேருந்து 400 பிளேயர் கிட்டத்தட்ட விளையாடிருந்தாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. இந்த ஈவெண்ட்டும் எங்களை நடத்துறதுக்கு ஒரு சேலஞ்சாக இருந்தது. அந்த சேலஞ்ச் எல்லாமே எங்கள் ஆர்கனைசிங் டீம் பார்த்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. இதே போல் வருட வருடமும் வந்து இதை வந்து நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். இந்த போட்டிக்கு வந்து சிறப்பு விருந்தினர்களாக வந்து துவக்க விழாவுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சார் வந்திருந்தாங்க, ஸ்டேட் செக்ரட்டரி சார் வந்திருந்தாங்க, ஃபார்மர் ஏஐசிஎஃப் அண்ட் டிஎன்சி செக்ரட்டரி வந்திருந்தாங்க, மற்றும் மாநில இணைச் செயலாளர்கள் மற்றும் வைஸ் பிரசிடென்ட் எல்லாருமே கலந்துக்கிட்டது வந்து ரொம்ப இந்த ஈவெண்ட்டுக்கு நான் ஹாப்பியாக இருக்கேன். Thank you so much. போட்டி வந்து நடத்தணும் இந்த மாவட்டத்தில் அப்படின்ட்டு வந்து முதல் முயற்சி எடுத்தது வந்து DNC மணிவண்ணன் சார் தான், டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் அண்டு விஜய் குழுமத்தினுடைய சேர்மேன் சார். நான் அவருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் thanks பண்ணிக்கிறேன், என்னை வழி நடத்துனதுக்கு. Thank you sir. இந்த போட்டியில் வந்து டாப் 3 பிளேயர்ஸ் வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தனிஷ், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், இந்த ஈவெண்ட்னுடைய சாம்பியன் அண்டு அதாவது DNC இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டினுடைய ஃபிடே ரேட்டிங் டோர்னமெண்ட்டுடைய first place, 70,000 cash prize plus TV win பண்ணியிருக்காரு. செகண்ட் பிளேஸ் வந்து செல்வமுருகன் அண்டு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், அவர் செகண்ட் பிளேஸ் வாங்கியிருக்காங்க. அவர் 50,000 கேஷ் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. தேர்ட் பிளேஸ் வந்து சித்தார்த் மோகன், கேரளா, அவர் வந்து தேர்ட் பிளேஸ் வின் பண்ணியிருக்காரு. 30,000 கேஷ் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க.
இரண்டாவது பரிசு தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த பி. செல்வமுருகன் ரூபாய் 50,000 ரொக்கமும், மூன்றாவது பரிசாக கேரளாவை சேர்ந்த சித்தார்த் மோகன் ரூபாய் 30,000 ரொக்கமும் பெற்றனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு மாநில சதுரங்க கழக இணை செயலாளரும் விவேகானந்தா செஸ் அகாடமியின் இயக்குநருமான பேராசிரியர் ராஜசேகரன், துணை இயக்குநர்கள் திரு சிலம்பரசன், திரு வடமலை, செயலர் திருமதி மகாலட்சுமி ராஜசேகரன் ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்வினை தருமபுரி PSA கல்லூரி முதல்வர் முனைவர் க. சங்கர் அவர்கள் ஒருங்கிணைத்தார். சர்வதேச அளவில் நடைபெற்ற இப்போட்டிகளில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
நான் வந்து former Tamil Nadu State Chess Secretary and former All India Chess Federation Secretary, rating officer, FIDE trainer, international arbiter. இந்த டோர்னமெண்ட் வந்து ரொம்ப அருமையாக நடந்துச்சு. அந்த செஸ் அகாடமியுடைய செக்ரட்டரிக்கு, அந்த டீம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் செஸ் அசோசியேஷன் வந்து ஒரு அருமையாக முதல் தடவையாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் ஒரு ஃபிடே ரேட்டட் டோர்னமெண்ட்டை நடத்தியிருக்காங்க. இதுக்கு வந்து DNC குரூப் வந்து ஸ்பான்சர் பண்ணி 7 லேக்ஸ், ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து 70,000, தகடூர் கோப்பை. ரொம்ப அருமையான ஒரு டோர்னமெண்ட். இதில் வந்து சிறு வயது முதல் 70 வயது உள்ள அனைத்து வீரர் வீராங்கனைகள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அது தவிர ஒரு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர், ஃபிடே மாஸ்டர், ஆண்கள் பெண்கள் எல்லாமே கலந்துக்கிட்டு இதை ரொம்ப கிட்டத்தட்ட 440 என்ட்ரி வந்து சிறப்பாக தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் ஒரு பெருமையை சேர்த்துருக்காங்க. இது மேலும் மேலும் வளரணும். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மிஸ்டர் ராஜசேகர். அவர் தான் எல்லாத்தையும் இதை எடுத்து அருமையாக பண்ணி கொடுத்துருக்காரு. இதை தவிர ஆர்பிட்டர்ஸ் டீம் மிஸ்டர் பழனியப்பன் தலைமையில் வந்து ரொம்ப அருமையாக நடத்தினாங்க. இந்த டீம் கோஆர்டினேஷன் வந்து பார்க்கறதுக்கு பிரமாதமாக இருக்குது. இது மாதிரி இருந்தால் நம்பர் 1 டிஸ்ட்ரிக்டாக தமிழ்நாட்டில் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகம்.